ஐக்கிய அரபு அமீரகத்தில் செப்டம்பர் 23 முதல் இரவு மற்றும் பகல் இரண்டும் சமமான நேரத்துடன் இருப்பதை குறிக்கும் ஆட்டம்னல் இக்வினாக்ஸ் எனப்படும் சமநேர இலையுதிர் காலம் அதிகாரப்பூர்வமா தொடங்குறதா அறிவிச்சிருக்காங்க. பகல் மற்றும் இரவு நேரங்கள் ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட 12 மணி நேரங்களுக்கு சமநிலையில இருக்குமா. இது நாட்டில் குளிரான இரவுகள், குறுகிய பகல்கள் மற்றும் வெப்பமான நிலையில இருந்து குளிரான நிலைக்கு மாறி வரும் காற்று ஆகியவற்றின் தொடக்கத்தை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. செப்டம்பர் மாத இறுதியில இருந்து வெப்பநிலை படிப்படியா குறையுமா. அது மட்டுமின்றி இந்த பருவ மாற்றம் கிழக்கு பகுதிகளில் மழை மேகங்கள் உருவாக அதிக வாய்ப்பை கொண்டிருப்பதாகவும், இந்த மேகங்கள் மழை இடியுடன் கூடிய மழையை நாட்டின் கடலோர பகுதிகளில் உருவாக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. செப்டம்பர் மாதம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை செல்லும் போது இரவுகள் நீடிக்கும் மற்றும் வெப்பநிலை சீராக குறையும். இது அமீரகத்தின் குளிர்கால மாதங்களின் லேசான மற்றும் இனிமையான வானிலைக்கு வழிவகுக்கும். இந்த பருவகால மாற்றம் குடியிருப்பாளர்களுக்கு, சுற்றுலா பயணிகளுக்கும் வெளிப்புற நடவடிக்கைகளை மிகவும் சுவாரஸ்யமாக அனுபவிக்கும் வாய்ப்பை வழங்கும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.